கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான சாலையில் இரவு நேரத்தில் சிறுத்தை நடமாட்டம். வீடியோ காட்சிகளால் வாகன ஓட்டிகள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. கொடைக்கானல் மலைப்பகுதியை சுற்றி 70% மேலாக அடர்ந்த வனப்பகுதிகளை இருந்து வரக்கூடிய நிலையில் கொடைக்கானலில் உள்ள வனவிலங்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக கொடைக்கானலில் கடந்த சில மாதங்களாகவே மனித விலங்கு மோதல் அதிகரித்து வருகிறது. காட்டெருமை, காட்டுப்பன்றிகள் மற்றும் யானைகளால் கொடைக்கானல் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் அச்சமடைந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது கொடைக்கானலுக்கு வரக்கூடிய இரண்டு பிரதான சாலைகள் உள்ளது. இதில் வத்தலகுண்டு கொடைக்கானல் பிரதான சாலை பல தரப்பினரும் பயன்படுத்தி வருகிறார்கள். 24 மணி நேரமும் வத்தலகுண்டு கொடைக்கானல் பிரதான சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். இந்நிலையில் நேற்று இரவு கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான சாலையில் வாழைகிரி மற்றும் பண்ணைக்காட்டிற்கு இடைப்பட்ட பகுதிகளில் சிறுத்தை ஒன்று இரவு நேரத்தில் சாலையில் நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகளை அப்பகுதியாக வந்த வாகன ஓட்டி ஒருவர் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் தற்பொழுது பரவி வருகிறது. ஒற்றை சிறுத்தை நடமாட்டத்தால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ள நிலையில் சிறுத்தையின் நடமாட்டம் உண்மையினை அதனை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். மேலும் வனப்பகுதிகளில் அதிகம் உள்ள யூகாலிப்டஸ் மரம், ஊசி இலை மரம் அகற்றிவிட்டு வனவிலங்குகள் அதிகம் உண்ணும் தாவிர நாட்டு மரம் வளர்த்து வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் பாதுகாப்புடன் பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்து வருகிறது. மேலும் இருசக்கர வாகனத்தில் இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
ஏ.
வந்து ஜிஹெச் எடுத்துட்டு.